மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறு அறிவு கொண்டவர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆறாம் அறிவு என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய விதமான உதாரணங்கள் சொல்லுவோம். இப்போ ஒரு உங்ககிட்ட நான் கேட்குற நேயர்கள் கிட்ட, சரி ஆறாம் அறிவு பற்றி உங்களுக்கு தெரியும், ஐந்தாவது அறிவு எது? ஆறு அறிவு இருக்கு இல்லையா, ஆறு தெரியும். ஐந்தாவது அறிவு எது அப்படின்னா உண்மையில சொல்கிற பார்ப்பவர்கள் பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இப்போ நாலாவது அறிவுனா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் யோசிங்க, நாலாவது அறிவு என்னவா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. மூணாவது அறிவு தெரியாது, ரெண்டாவது அறிவு தெரியாது, ஒன்றாவது அறிவு தெரியாது. அப்போ ஆறாம் ஆறு அறிவு கொண்ட மனிதர்னு சொல்கிறோம். ஆறாவது அறிவை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் இந்த பேலன்ஸ் இருக்க அஞ்சு அறிவு, அந்த ஐம்புலன்களை எந்த ஒரு மனிதன் சரியாக பயன்படுத்துகிறானோ அவனுக்கு தான் சிந்தனை உணர்வுகள் தோன்றும், எண்ணங்கள் தோன்றும், கருத்துகள் தோன்றும். சிந்தனை உணர்வுனா வித்தியாசமாக ஒரு நல்ல சிந்தனை கொண்ட உணர்வு வர்றதுக்கு. இப்போ ஒரு மலரை பார்க்குறாரு ஒரு கவிஞர், மலரை பார்த்த உடனே அந்த மலரை அப்படி தொட்டு பார்த்த உடனே கவிதை வருது. அப்போ இந்த தொட்டு பார்க்க, அப்ப மெய்யால் அவர் ஒரு கவிதை எழுதுறாரு. இல்ல ஒரு கடலை பார்க்குறாரு, அந்த கடலை கண்களால பார்க்குறாரு, பார்த்த உடனே அந்த கடலுடைய அலை, கடலுடைய நிறம், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கண்களில் பார்த்தல் மூலியமாக ஒரு பாடல் எழுதுறாரு. அப்போ ஐம்புலன்களும் நாம் வந்து சரியாக தீட்டி வைத்து கொண்டிருந்தால் நாம் சிந்திக்க தொடங்குவோம். ஆறு அறிவு கொண்ட மனிதன் ஆறாம் அறிவை மட்டும் பற்றி யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். ஐந்து அறிவுகளும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை பற்றி நீங்க வந்து தீவிரமா வந்து யோசிச்சு நீங்க அதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு புதிய பிறப்பு ஏற்படும். அனைத்து ஆரா ஒளி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறு அறிவு கொண்டவர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆறாம் அறிவு என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய விதமான உதாரணங்கள் சொல்லுவோம். நம்ம வந்து சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சில தரப்பு சொல்லுவாங்க, நம்மளால் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து பகுத்து ஆராயக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா காரணத்தை அறிதல், அதாவது ரீசனிங், ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, எங்கு நடந்தது, எதற்கு நடந்தது அப்படின்ற அந்த ரீசனை கண்டுபிடிக்கக்கூடிய காரணத்தை, காரண காரியங்களை ஆராயக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால தான் மனிதன் விலங்குகளிலிருந்து பிரிக்க பிரித்து ஆறாவது அறிவாக உருவாக்கப்பட்டான் அப்படின்றது தான் இந்த ஆறாம் அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலை. சரி, இப்போ ஒரு உங்ககிட்ட நான் கேட்குற நேயர்கள் கிட்ட, சரி ஆறாம் அறிவு பற்றி உங்களுக்கு தெரியும், ஐந்தாவது அறிவு எது? ஆறு அறிவு இருக்கு இல்லையா, ஆறு தெரியும். ஐந்தாவது அறிவு எது அப்படின்னா உண்மையில சொல்கிற பார்ப்பவர்கள் பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இப்போ நாலாவது அறிவுனா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் யோசிங்க, நாலாவது அறிவு என்னவா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. மூணாவது அறிவு தெரியாது, ரெண்டாவது அறிவு தெரியாது, ஒன்றாவது அறிவு தெரியாது. அப்போ ஆறாம் ஆறு அறிவு கொண்ட மனிதர்னு சொல்கிறோம். ஆறாவது அறிவை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் இந்த பேலன்ஸ் இருக்க அஞ்சு அறிவு என்ன?
இது தெரியாமல் ஆறாம் அறிவு கொண்ட மனிதர்களாக நம்மளால் வாழ முடியாது. இன்னைக்கெல்லாம் ஆறு அறிவு கொண்ட மனிதராக வாழ்றாங்கன்னா இல்லை. ஏன் அப்படின்னா அதுலேயே அதுலேயே சில ஸ்டேஜஸ் இருக்கு. அந்த ஸ்டேஜில் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் தான் இருக்காங்களே தவிர முழுமையாக ஆறாம் அறிவு கொண்ட மனிதனாகவே மனிதர்கள் வாழவில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கருத்தை நான் இங்கே தெரிவிக்கிறேன். அப்போ எது ஒன்றாம் அறிவு, முதல் அறிவு நமக்கு எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல் ஒன்றும் இல்லை, மெய், வாய், மூக்கு, கண்கள், காது, இதுதான் ஐந்து அறிவு. சரிங்களா? அப்போ முதல் அறிவு என்பது தொடு உணர்வு, தொடுதல், அதாவது தோல் மூலியமாக உணரக்கூடிய தன்மை தான் முதல் அறிவு. இது வந்து அதுதான். இப்போ குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து தோல் உணர்வு, அதாவது என்னென்னா தோல், அது வந்து அது நம்ம வந்து இருக்கிறோம், நம்மளை தொட்டால் நம்ம திரும்பி பார்க்குறோம், நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா தட்டினா எழுந்திருக்கிறோம், ஒரு சூடு லைட்டாக படுதுன்னா நம்ம எந்திரிச்சுக்கிறோம், ஒரு குளுமை படுதுன்னா நம்ம ஒரு உணர்வு வெளிப்படுத்துகிறோம். அப்போது முதல் அறிவு கொண்டது எது அப்படின்னா நம்மளுடைய மெய்யின்னு சொல்லக்கூடிய தோலுடைய உணர்தல். இது நல்லா தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது அறிவு அப்படின்னா சுவைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு. அப்போ நம்ம எல்லா விதமான சுவை பாருங்க, குழந்தை பிறந்துருச்சு, அது கண்ணை கூட திறக்கல, ஆனா அது வந்து சுவைத்தல் அறிவை எடுத்துக்குது. சுவைத்தல் அறிவு இருக்கும்போது அது பால் குடிக்குது, அது அந்த சுவைக்கு வந்து அதை பாருங்க, இந்த இரண்டாம் அறிவு அந்த இடத்துல வேலை செய்யுது. வேலை செய்யும் பொழுது அதோட உணவை வந்து அதை தேடிக்குது. எந்த உயிரினமாக இருந்தாலும் அந்த உணவை வந்து அப்படி தேடிக்கும். இது இரண்டாம் அறிவு என்பது சுவைத்தல். அப்போ இரண்டாம் அறிவு நமக்கு சரியா இருக்கா அப்படின்னா இல்லை. எல்லா சுவைகள், அறுசுவைன்னு சொல்லக்கூடிய எல்லா சுவைகளும் உங்கள் நாக்கில் படும்படி உங்கள் உங்கள் நாக்கு கிரகிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கொண்டு வந்தால் மட்டும்தான் இரண்டாம் அறிவு நமக்கு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்து மூன்றாம் அறிவு. இந்த மூன்றாம் அறிவு என்ன அப்படின்னா நுகர்தல்னு சொல்லக்கூடிய வாசனை அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நுகர்தல் தன்மை வந்து மிக முக்கியமான ஒரு தன்மை. அதாவது என்னன்னா குழந்தைகள்ல பாருங்களேன், இப்போ குழந்தை வந்து தாயோடைய வாசனையில தான் அந்த குழந்தைய வந்து அவங்க தோலில் இப்படி சாய்க்கிறாங்கன்னா அந்த தோல் அந்த அம்மாவுடைய வாசனையை வைத்து அது என்னுடைய அம்மானு அது ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கும். அதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு ஒரு ரிலாக்ஸ் ஆகிடும் அது. ஸோ அப்போ அம்மா அந்த இடத்துல இல்லை, அப்போ அந்த குழந்தைய தூங்க வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், தொட்டில் கட்டி, அதாவது தாயோடைய சேலையில தொட்டில் கட்டுவோம். அப்போது அந்த துணியிலையும் அந்த தாயோடைய வாசனை இருக்கும். அப்போ அந்த குழந்தை நுகர்தல் மூலியமாக தான் அதில் வந்து நல்லா ரிலாக்ஸாக தூங்குது அப்படின்றத நான் ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். அப்போது வாசனை என்பது பலவிதமான வாசனைகள், இயற்கை வாசனைகள், செயற்கை வாசனைகள், எல்லா வாசனைகளையும் வந்து நம்ம வந்து மூக்கு வந்து நுகரக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியது தான் அந்த மூன்றாவது அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நான்காவது அறிவு என்பதுன்னா பார்த்தல். பார்த்தல்னா ஒளி, லைட்டு, அதன் மூலியமாக பார்க்கக்கூடிய திறன். அந்த பார்த்து நம்ம வந்து இது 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 இந்த நிறம், இது இந்த இந்த அழகு, அப்படி இந்த ரசிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தல் தன்மைக்கான ஒரு அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை.
ஐந்தாவது அறிவு என்பது பார்த்தீங்கன்னா கேட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய காதுகள் மூலியமாக கேட்கக்கூடிய ஒலி. சரிங்களா? இந்த கேட்டல் இதுவும் நமக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் இதை நம்ம சரியா வந்து ஒரே சவுண்டோ நாய்ஸோ பொல்யூஷன்லேயே இருக்கிறதுக்கு பதில் இனிமையான இசை, லயத்தோடு இருக்கக்கூடிய இசை, இந்த மாதிரி உணர்வுகள், நல்ல பேச்சுகள். பேச்சுகள் சொல்லும் பொழுது நம்மளே பேசுகிறோம் இல்லையா, பேசும்பொழுது அந்த குரல்ல இருக்கக்கூடிய அந்த பேச்சில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கம் இதெல்லாம் நமக்கு இனிமை, நம்ம பேசுறதை நம்ம கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு அந்த சப்தத்துக்கு வந்து ரொம்ப வலிமை இருக்கு. அப்போ நம்ம ஒரு மாதிரியான சவுண்டே கேட்காம ஒரு லா தாள லயத்தோட நம்ம சில நேரங்களில் நம்ம காதுகளுக்கு வந்து அந்த உணர்வை கொடுக்கும்போது இதுதான் ஐந்தாவது அறிவு. இப்ப புரிஞ்சுக்கங்க, ஒன்னாவது அறிவு என்பது தோளால் வரக்கூடிய உணர்தல், இரண்டாவது அறிவு என்பது ருசித்தல் சுவைத்தல் வரக்கூடியது, மூன்றாவது அறிவு என்பது நுகர்தல் மூலியமாக வரக்கூடியது, நான்காவது அறிவு என்பது பார்த்தல் மூலியமாக வரக்கூடியது, ஐந்தாவது அறிவு வந்து கேட்டல் மூலியமாக இருக்கு. அப்ப ஐம்புலன்கள். இப்ப அந்த ஐம்புலன்களை எந்த ஒரு மனிதன் சரியாக பயன்படுத்துகிறானோ அவனுக்கு தான் சிந்தனை உணர்வுகள் தோன்றும், எண்ணங்கள் தோன்றும், கருத்துகள் தோன்றும். சிந்தனை உணர்வுனா வித்தியாசமாக ஒரு நல்ல சிந்தனை கொண்ட உணர்வு வர்றதுக்கு. இப்போ ஒரு மலரை பார்க்குறாரு ஒரு கவிஞர், மலரை பார்த்த உடனே அந்த மலரை அப்படி தொட்டு பார்த்த உடனே கவிதை வருது. அப்போ இந்த தொட்டு பார்க்க, அப்ப மெய்யால் அவர் ஒரு கவிதை எழுதுறாரு. இல்ல ஒரு கடலை பார்க்குறாரு, அந்த கடலை கண்களால பார்க்குறாரு, பார்த்த உடனே அந்த கடலுடைய அலை, கடலுடைய நிறம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கண்கள்ல பார்த்தல் மூலியமாக ஒரு பாடல் எழுதுறாரு. அப்போ ஐம்புலன்களும் நாம் வந்து சரியாக தீட்டி வைத்துக் கொண்டிருந்தால் நாம் சிந்திக்க தொடங்குவோம். அப்படி சிந்தனைகள் மனது மனது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனம், மனதை உடைய மனிதன் வந்து சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அந்த சிந்தனைகளை உருவாக்கி அதன் மூலியமா தான் அது அது பற்றியான எண்ணங்கள், அதை பற்றியான கருத்துக்கள், அதை பற்றியான சொற்கள், அதை பற்றியான செயல்கள் எல்லாமே எங்கேருந்து போகுதுன்னா இந்த ஐம்புலன்களை நம்ம வந்து சரியாக தீட்டி வைத்தால் மட்டும்தான் ஆறாம் அறிவு அப்படின்ற ஒரு நிலைக்கே மனிதனால வர முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு உணர்வுலேயே ரெண்டு உணர்வுலேயே இருப்பாங்க. அந்த ரெண்டு உணர்வுலேயே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு அறிவிலேயே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் மனிதர்களாக ஆறாம் ஆறு அறிவு கொண்ட மனிதர்களாக பார்க்கப்பட மாட்டார்கள். ரெண்டே ரெண்டு புலன் தான் யூஸ் பண்றாரு, இல்லை மூணே மூணு புலன் தான் யூஸ் பண்றாரு, இல்லை ஒரே ஒரு புலனை மட்டும் தான் யூஸ் பண்றாரு, மீதி புலனை பத்தி அவர் கவலையே இல்லை அப்படின்னாலும் அவர் மனிதராக வாழ முடியாது. அப்போ அந்த ஐம்புலன்களை தீட்டிக் கொண்டு அதில் கிடைக்கக்கூடிய விஷயத்தை வைத்து சிந்தித்து கொண்டு அந்த சிந்தனை பிளஸ் புலன் உணர்வு இந்த ரெண்டும் சேர்ந்தால் ஆறாவது அறிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக நம்ம வாழ முடியும். சரி, இந்த ஆறு அறிவு முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ஒரு அறிவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. அது ஏழாம் அறிவுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஐம்புலன்கள் அதோட தாக்கத்துல நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம வாழ்றதுக்கான நம்ம உடலுக்கு தேவையான மனதுக்கு தேவையான சக்திகள் எல்லாம் அந்த ஐம்புலன்களை நம்ம எடுக்கிறோம். எடுத்ததுக்கு அப்புறம் அது மூலயமா சிந்தனை வருது. அந்த சிந்தனை வரும் பொழுது ஆராய்ச்சி, அந்த ஆராய தன்மை வருது, கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை, காரணம் அறியக்கூடிய தன்மை, இதெல்லாம் ஆறாம் அறிவோடு வந்துருச்சு. அப்போ அறிவையும் நம்ம சேர்த்து ஐம்புலன்களோட சேர்த்து அறிவையும் நம்ம கொண்டு வந்து தான் நம்மளுடைய பயணம், நம்மளுடைய பாதை, நம்மளுடைய வேலை, நம்மளுடைய தொழில், நம்மளுடைய குடும்பம் இப்படி நம்ம செலுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை செலுத்தும் போது செலுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அனுபவம்னு ஒன்று வரும் இல்லையா? அனுபவம்னு வரும். இப்போ எல்லாமே ஐம்புலன்கள்ல வரக்கூடிய அறிவை வச்சு பார்த்தோம். இதை பயன்படுத்தும் போது அனுபவம்னு வரும். அது அனுபவ அறிவு. அப்போ அனுபவம்னு ஒருத்தருக்கு வருதுன்னா அதுதான் ஏழாம் அறிவு. அப்போ ஏழாம் அறிவு என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அனுபவம். அப்போ அந்த அனுபவத்தை தாண்டி நம்ம போகிறோம் அப்படின்னும் போது தான் அது தெய்வ நிலைக்கே நம்ம போக முடியும். அப்போ ஆறு அறிவு கொண்ட மனிதன் ஆறாம் அறிவை மட்டும் பற்றி யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். ஐந்து அறிவுகளும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை பற்றி நீங்க வந்து தீவிரமா வந்து யோசிச்சு நீங்க அதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு புதிய பிறப்பு ஏற்படும். அந்த புதிய பிறப்பு ஏற்படும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். நன்றி, மகிழ்ச்சி.